கோதுமை ரவை நூற்றி ஐம்பது கிராம், பச்சை பயறு ஐம்பது கிராம் நைட்டே ஊற வச்சு வச்சுருக்கேன். இதில் இஞ்சி, பூண்டு, ஜீரகம், குருமிளகு போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நறுக்குன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டுடலாம். நறுக்குன வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டிருக்கேன். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்திடலாம். நல்லா கலக்கிடலாம். கோதுமை ரவை பச்சை பயிறு அடை மாவு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் கொஞ்சம் சைடில் ஊற்றினா நல்லாயிருக்கும். ஒரு கரண்டி மாவு ஊற்றினா போதும். இப்போ கொஞ்சம் மெலிசாக வரும். திருப்பி போட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் கூட எண்ணெய் ஊற்றினா டேஸ்ட்டாக இருக்கும். கோதுமை ரவை பச்சை பயிறு அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப சத்தானது. நம்ம வந்து அரிசி மாவு ஆட் பண்ணல. இஞ்சி, பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த சத்தான கோதுமை ரவையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. Thank you.